angusam நேயர்களுக்கு வணக்கம். நியோமேக்ஸ் வழக்கு விவகாரத்துல 22/9/2025 அன்று நீதிமன்றத்துல நடந்தது என்ன? செப்டம்பர் 22 அன்று நடைபெற்ற அந்த நீதிமன்ற விசாரணையில முக்கியமான 3 விஷயங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டிருக்கு. angusam aram சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாம தொடர்ந்து பார்க்கிறவங்க angusam aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து பேசலாம். முதல் விஷயம், பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு நிலங்களை எப்படி பிரித்து கொடுப்பது அப்படிங்கிறதுக்கான ஒரு தீர்வு திட்டத்தை நிறுவன தரப்பிலிருந்தே முன் வச்சிருக்கிறாங்க. அதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு மென்பொருள், ஏற்கனவே அதே துறையில பயணிக்கக்கூடிய அந்த நிறுவனத்தை கோர்ட்டுக்கு அவங்க அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அவங்க ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு சாப்ட்வேராக அதை டெவலப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. குறிப்பா இந்த மென்பொருள் வழியாக பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர், அதாவது நிலமாக தீர்வை பெற விரும்பக்கூடிய முதலீட்டாளர் லாகின் பண்றாங்க அப்படின்னு சொன்னா அதன் வழியாக அவர்கள் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய பட்டியலிடப்பட்ட நியோமேக்ஸ் தொடர்பான அந்த நிலங்களை எளிதில் தன்னுடைய விருப்பத்தை தேர்வு செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக அந்த மென்பொருள் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத அந்த நீதிமன்றத்துல ஒரு லைவ் டெமோவாகவே நீதியரசர் பரத சக்கரவர்த்தி முன்பாக அவங்க போட்டு காமிச்சிருக்கிறாங்க. என்ன சொல்ல போனா, இந்த சாப்ட்வேர் அப்படிங்கிறது வெறுமனே நிலங்களை அடையாளப்படுத்துறது அப்படிங்கிறதுக்காக மட்டுமல்லாம அந்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர் அவருடைய தொலைபேசி எண்ண உள்ளீடு செய்து OTP பெற்று அந்த சம்பந்தப்பட்ட முதலீட்டாளர் தன்னுடைய விருப்பத்தை தெரிவிப்பதற்கு ஏற்றவாறு அந்த மென்பொருள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதாவது லாகின் பண்ணிட்டு உள்ள போனோம், மொபைல் நம்பர் கொடுத்து OTP கொடுத்துட்டு உள்ள போனோம் அப்படின்னு சொன்னா முதல் ஆப்ஷனே செட்டில்மெண்ட் ஆப்ஷன் தான். அதாவது அந்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுடைய அடிப்படையான விவரங்கள் அதுல பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கும். அதை வெரிஃபை பண்ணிட்டு அடுத்த ஆப்ஷன் செட்டில்மெண்ட் ஆப்ஷன். பணமாக பெற்றுக்கொள் விரும்புபவர்கள் கேஷ் அப்படிங்கிற ஆப்ஷனோட அது நின்றும். நிலமாக பெற்றுக்கொள்பவர்கள் நிலம் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணோம்னா அவங்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அந்த நிலங்களுடைய அந்த பட்டியல் அதுல தோன்றும். அப்ப அதிலிருந்து அவர்களுடைய அந்த பாண்டினுடைய மதிப்பிலிருந்து 5 லட்சம் ரூபாய்க்குள்ள பாண்டு வச்சிருப்பாங்க, 10 லட்சம் ரூபாய்க்குள்ள பாண்டு வச்சிருப்பாங்க. அப்ப அந்த பாண்டினுடைய மதிப்பிற்கு ஏற்ப எந்த நிலங்களை அவங்க தேர்வு செய்யறது அப்படிங்கிறது அங்க அந்த ஆப்ஷன் வந்து வழங்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டெமோ காட்டப்பட்டது. இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், அரசு தரப்புல இருந்து புகார்தாரர்களை நாங்க வெரிஃபை செய்யணும் அப்படிங்கிற ஒரு வாதத்தை அரசு தரப்பு வழக்கறிஞர் முனியப்பராஜ் முன்வைச்சார். அந்த இடத்துல வழக்கறிஞர் ரஜினி, ஏற்கனவே இந்த புகார்தாரர்களுடைய பட்டியலை கொடுத்ததே eow போலீசார் தானே, அப்ப இதுல இன்னும் என்ன வெரிஃபை பண்ண வேண்டியது இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்தது. அதை அவங்க முன் வச்சாங்க. இல்ல, அதனுடைய நம்பகத்தன்மையை நாங்க பரிசோதித்து தான் ஆகணும், இதுல தவறான நபர்கள் இந்த பட்டியல்ல இடம்பெற்று விடக்கூடாது, அவர்கள் உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தானா அப்படிங்கிறத அரசு தரப்புல உறுதிப்படுத்த வேண்டியது எங்களுடைய கடமை, அதை நாங்க செய்துதான் ஆகணும் அப்படிங்கிறதுல அவர் விடாப்பிடியாக சில வாதங்களை முன் வச்சார். கம்பெனி தரப்புல இருந்தும் அவங்க வந்து அப்படி செய்யறதாக இருந்தா ஏற்கனவே நிலங்களை மதிப்பீடு செய்வதற்காக எப்படி ஒரு குழு அமைக்கப்பட்டதோ அது போல ஒரு குழுவை அமைத்து இதை வெரிஃபை பண்ணட்டும் அப்படிங்கிற ஒரு ஆலோசனையை முன்வைத்தாங்க. அந்த சமயத்துல நீதியரசரும் இந்த குழு அப்படிங்கிறது மாவட்டந்தோறும் ஒரே நேரத்துல எல்லா மாவட்டங்கள்லையும் புகார்தாரர்களை அலைய விடாத அளவுக்கு எந்த மாவட்டங்கள்ல இருக்கிறாங்களோ அந்த மாவட்டங்கள்லயே ஒரு முகாம் போல அமைத்து நீங்க வெரிஃபை பண்ணக்கூடிய வேலையை நீங்க செய்யுங்க அப்படிங்கிற ஒரு ஆலோசனையை முன்வைச்சாரு. குறிப்பா இந்த இடத்துல அரசு தரப்புல இருந்து என்ன வாதத்தை முன்வைச்சாங்க அப்படின்னு சொன்னா, இந்த வாடிக்கையாளரை உறுதிப்படுத்துறது அப்படிங்கிறது இந்த வழக்கினுடைய விசாரணை அதிகாரியினுடைய தலைமையில எங்களுடைய eow போலீசார் தான் இதை வெரிஃபை பண்ணி கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன்வைச்சாரு. அப்ப அந்த இடத்துல குறுக்கிட்ட நீதியரசர் பரத சக்கரவர்த்தி, புகார்தாரர்கள் 24,583 பேர் இருக்கிறாங்க, இத்தனை பேரையும் ஒரே ஐஓவை வச்சுக்கிட்டு நீங்க வெரிஃபை பண்ண சாத்தியமா, எப்ப நீங்க முடிப்பீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் முன்வைத்தாரு. அப்ப அதற்கு மாற்றாகத்தான் கம்பெனி தரப்புல இருந்து ஒரு குழுவை அமைத்து அதற்குன்னு தனி நபர்களை வந்து நியமித்து ஒரே நேரத்துல பல்வேறு மாவட்டங்கள்ல இந்த வெரிஃபை பண்ற வேலையை செய்யணும் அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன் வச்சிருந்தாங்க. அதற்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் கடும் ஆட்சேபனையை தெரிவிச்சார். அது போல நாங்க அப்படி வந்து லூஸ்ல நாங்க விட மாட்டோம், எங்க eow போலீசார் மட்டும்தான் இதை விசாரணை செய்து இதை உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிறதுல கராரா வந்து நின்னாரு. அப்ப அந்த இடத்துலதான் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அதனுடைய சாத்தியப்பாடுகள் குறித்த சில கேள்விகளை வந்து எழுப்பியிருந்தாரு. அப்ப ஃபைனலா என்ன முடிவுக்கு வந்திருக்கிறாங்கன்னா, சரி உங்க தரப்புல இருந்து 30 போலீசாரை இதுக்கு ஒதுக்குங்க, அவங்க எந்த தகுதி நிலையில நியமிக்கணுங்கிறத நீங்களே முடிவு பண்ணுவீங்க. அவங்க இன்ஸ்பெக்டர் ரேஞ்சா, சப் இன்ஸ்பெக்டர் ரேஞ்சா, இல்ல ஒரு கான்ஸ்டபிளா, அது உங்களுடைய விருப்பம். அந்த 30 பேர் கொண்ட அந்த போலீஸ் டீமுக்கு இந்த வழக்கினுடைய விசாரணை அதிகாரி எந்தெந்த மாதிரியெல்லாம் எந்தெந்த அம்சங்களை எல்லாம் இதுல வெரிஃபை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்களுக்கு நீங்க ட்ரெயின் பண்ணுங்க. அந்த ட்ரெயின் பண்ணதுக்கு பிறகு இந்த டீமை ஒரு ஒரு மாவட்டங்களுக்கும் அனுப்பி அவர்களை ஃபைனலா வந்து அந்த விசாரணையை வந்து செய்யுங்க, செய்து முடிங்க அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலை கொடுத்தாரு. அடுத்தது ரொம்ப முக்கியமா இந்த இடத்துல அந்த ஒவ்வொரு தனிப்பட்ட முதலீட்டாளரையும் eow போலீசார் விசாரிக்கும் பொழுதே அவர்களிடமிருந்து போதுமான தகவல்களை நாங்கள் பெற வேண்டியது இருக்குது. குறிப்பா நிலங்கள் தான் அவங்களுடைய தேர்வு அப்படிங்கிற பட்சத்துல அடுத்தது சேல் டீடுக்கு போய் ஆகணும். அப்ப சேல் டீடுக்கு சில பேசிக் டீடைல்ஸ் வந்து அவசியமாகுது. அவர்களுடைய பேன் கார்டுல இருந்து, ஆதார் கார்டினுடைய எண்ணிலிருந்து, அவங்களுடைய வசிப்பிட முகவரியிலிருந்து இது போன்ற சில விவரங்கள், அடிப்படையான விவரங்கள் தேவையாகுது. அடுத்தது பணமாக தீர்வு கொடுப்பதாக இருந்தால் அவர்களுடைய வங்கி கணக்கு விவரங்களை பதிவு செய்வது அவசியமாகுது. ஆக இந்த ஒரு வாய்ப்பை eow போலீஸ்க்கு நீங்க கொடுங்க. இந்த ஒரு முறையிலேயே அந்த சம்பந்தப்பட்ட முதலீட்டாளர் உண்மையான முதலீட்டாளர் தானா, அவர் கைவசம் வைத்திருக்கக்கூடிய அந்த பாண்ட் அப்படிங்கிறது உண்மைத்தன்மை வாய்ந்தது தானா, அந்த பாண்டுல குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த அமௌண்ட் அப்படிங்கிறது, அந்த முதலீடு அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளத்தக்கது தானா, சரியானது தானா அப்படிங்கிறது அந்த மூன்று விஷயங்களை நாங்கள் இந்த இடத்துல வெரிஃபை பண்ணி ஆகணும். ஏன்னு சொன்னா வேற ஒரு சுரேஷ்குமார்ங்கிற பேர்ல இருக்கிற ஒரு பாண்டை தூக்கிட்டு இன்னொரு நபர் வந்துட்டு இது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக்கா ஆள்மாறாட்டம் செய்துட்டு போயிட்டா நாளைக்கு உண்மையான அந்த நபர் என்னுடைய கையெழுத்தை போலியாக போட்டு என்னுடைய பத்திரத்தை வந்து போலியாக வைத்து இவர்கள் பணத்தை வாங்கி கொண்டார்கள் அப்படிங்கிற ஒரு டிஸ்பியூட் வந்ததுன்னா நாங்க தான் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். அதனால தனிப்பட்ட முறையில நாங்கள் ஒவ்வொரு முதலீட்டாளரையும் பரிசோதித்து தான் ஆவோம் அப்படிங்கிறதுல அவங்க உறுதியா இருந்தாங்க. அதனால இப்படி நாங்க செய்யறதுனால இந்த வேலை சுலபமாக தான் போகுது, அவங்கள்ட்ட இருந்து போதுமான டீட்டெயில்ஸையும் நாங்க கலெக்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னதுனால நீதியரசர் பரத சக்கரவர்த்தி இது நல்ல ஒரு ஆலோசனையாக இருக்குது, அது போலவே செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு இசைவு தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்து மூன்றாவது விஷயமா, சரி இதை அமல்படுத்துறதுல இருக்கக்கூடிய நடைமுறை சிக்கல்கள் வந்து என்ன? ஒரு ஒரு மாவட்டங்கள்லையும் அது போன்ற ஒரு முகாம் அமைத்து அவர்களை அந்த அசல் ஆவணங்களை சரிபார்க்கிறது அப்படிங்கிறது சாத்தியம் தானா, அதை எப்படி செய்ய போறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்தது. ஏன்னா 24,000க்கு மேற்பட்ட புகார்தாரர்கள் இருக்கிறாங்க. அப்ப இவர்களை வந்து அவர்களுடைய விருப்பம் என்ன, அவங்களுடைய நம்பகத்தன்மையையும் பரிசோதித்தாகணும், அடுத்தது அவர்களுடைய விருப்பத்தையும் நாம் கேட்டாகணும். இந்த ப்ராசஸை நம்ம ஓப்பன்ல செஞ்சோம்னா அது பல மாதங்களை இழுக்கும். அப்ப இந்த இப்படி ஒரு சாஃப்ட்வேர் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால இந்த மென்பொருளிலேயே இந்த இரண்டு அம்சங்களையும் இணைக்க முடியுமா, அது குறித்து நீங்க பரிசீலிங்க அப்படிங்கிற ஒரு வாதத்தை, ஒரு ஆலோசனையை நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அந்த இடத்துல முன் வச்சாங்க. அதாவது இந்த சாஃப்ட்வேர்னுடைய நோக்கம் முதலீட்டாளர்களுடைய விருப்பத்தை நேரடியாக நீதிமன்றத்துக்கு தெரிவிப்பது. அவருடைய பெயர் வந்துரும், அவருடைய பாண்டு எண் வந்துரும், அவர் போட்ட முதலீடு வந்துரும். அவர் பணமாக வாங்க போறாரா நிலமாக வாங்க போறாரா? பணமாக வாங்க போறாருன்னா அவரை பத்தின பேங்க் டீடைல்ஸ், நிலமாக வாங்க போறாருன்னா அவர் எவ்வளவு முதலீடு போட்டிருக்காரோ அவர் போட்ட முதலீடுக்கு இணையாக மதிப்பை கொண்ட நிலங்களை, அது ஒரு நிலமோ இரண்டு நிலமோ, அந்த போட்ட முதலீடுக்கு ஏற்ப அந்த நிலங்களை அவர் தெரிவு செய்யணும். அந்த தெரிவு செய்யறது அப்படிங்கிறதும் ஒரே இடத்துக்கு பல பேர் போட்டியிட வாய்ப்பு இருக்கு. அப்ப அந்த நபர் அவருடைய விருப்ப பட்டியலை ஒரு 3 அல்லது 4 ஆப்ஷன் வரைக்கும் அவர் அங்க தெரிவு செய்யலாம். மதுரையில இந்த வில்லேஜ்ல இந்த சர்வே நம்பர்ல இந்த பிளாட் எண் கொண்ட இடம் என்னுடைய முதல் தேர்வு. இந்த மதுரை இடம் கிடைக்கலன்னா பக்கத்துல எனக்கு சிவகங்கையில இந்த இடத்துல இந்த எண் கொண்ட இந்த இடத்தை நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன். இது போன்ற அவங்களுடைய விருப்பங்களை ஒரு வரிசை பட்டியல்ல இணைச்சிடுறது. அதன் பிறகு முடிவு செய்யறது அப்படிங்கிற இடத்துக்கு வரும் பொழுது, அப்ப ஒரே இடத்துக்கு பலர் போட்டிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அதை எப்படி நம்ம வந்து இறுதியா வந்து ஃபில்டர் பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அந்த இடத்துல வந்தது. அப்ப அந்த இடத்துலதான் வந்து அவங்க கம்பெனியில போட்ட தேதியை வந்து கணக்கில் எடுத்துக்கிறது, முதலீட்டு தொகையை கணக்கில் எடுத்துக்கிறது, இதன் அடிப்படையில் அதை முடிவு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு வாதங்கள் வந்தது. அப்ப இதை செய்ய முடியுது அப்படின்னு சொன்னா அவர்களை வெரிஃபை பண்ற பணியையும் ஆன்லைன் மூலமாகவே இந்த மென்பொருள் மூலமாகவே செய்ய சாத்தியம் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்த பொழுதுதான் அது போல செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கும் அவங்க வந்திருக்கிறாங்க. குறிப்பா சிவகங்கையில முதலீடு போட்டவர் ஒருத்தர் இன்னைக்கு தொழில் நிமித்தமா பெங்களூர்ல வேலை செஞ்சுட்டு இருப்பாரு. அவர் நேர்ல வந்து ஆஜராகணும் அப்படிங்கிறது கொஞ்சம் சாத்தியம் இல்லாம இருக்கலாம். அப்ப அது போன்ற நேர்வுகள்ல அப்ப இந்த சாப்ட்வேரை பயன்படுத்தி ஒரு வீடியோ கான்பரன்சிங் வழியாக கூட அவரை உறுதிப்படுத்திக்க முடியுமா அப்படிங்கிறத பத்தி நீங்க வந்து பரிசீலிங்க பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு அலைச்சல் இல்லாத அளவுக்கு இதை எப்படி செய்ய முடியுங்கிற அந்த கருத்துரைகளோட மீண்டும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவகாசத்தை கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த கம்பெனி ரெஃபர் பண்ண இந்த சாப்ட்வேரை பயன்படுத்தி தான் இந்த தீர்வு திட்டத்துக்கு உள்ள கொண்டு வரணுங்கிற கட்டாயம் கிடையாது. அரசு தரப்புல அரசு நிறுவனத்திட்டே நீங்க வந்து அப்ரோச் பண்ணி பாருங்க. இல்ல உங்களுக்கு தெரிந்த வேற ஒரு நல்ல சாப்ட்வேர் கம்பெனிகிட்ட நம்மளுடைய தேவையை நிறைவேற்றி தர அளவுக்கு அவங்க சாப்ட்வேர் டெவலப் பண்ணி கொடுக்குறாங்க, அவங்க எவ்வளவு சார்ஜ் பண்றாங்க, அப்ப அதுல எது பெஸ்டா இருக்குதோ அதை நீங்க சூஸ் பண்ணிக்கிங்க. இந்த விவகாரங்களை அரசு தரப்பு வழக்கறிஞரும் eow போலீசினுடைய ஏடிஜிபியும் கலந்து நீங்க வந்து ஒரு முடிவுக்கு வாங்க. 25ஆம் தேதி வழக்கினுடைய அடுத்த கட்ட விசாரணையை தொடங்குவோம். அன்னைக்கு உங்களுடைய இந்த கருத்துக்களை நீங்க நீதிமன்றத்துல சமர்ப்பிங்கன்னு சொல்லிட்டு நீதியரசர் அவகாசம் வழங்கியிருக்கிறாங்க. இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் நாம் பதிவு செய்தாகணும். வழக்கு இவ்வளவு தூரம் நடந்துமே கூட நாம் தொடர்ந்து நியோமேக்ஸ் தொடர்பான செய்திகளை வெளியிட்டும் கூட இன்னும் பல முதலீட்டாளர்களுக்கு நீதிமன்றத்துல என்னதான் நடக்குது அப்படிங்கிற தகவலே முழுமையாக போய் சேரவில்லை அப்படிங்கிறது தான் யதார்த்தமா இருக்குது. இன்னும் புகார் கொடுப்பதிலேயே பல்வேறு சிக்கல்களை கொண்டதாக இருக்குது. eow போலீசார்ட்ட அதனுடைய நியோமேக்ஸ் நிறுவனத்துல போட்ட முதலீட்டுக்கான அசல் பாண்டுகள் கைவசம் இருந்தா மட்டும்தான் புகாரை ஏற்றுக்கொள்றாங்க. தொடக்கத்துல அதனுடைய ஜெராக்ஸை கொடுத்தாலும் பின்னாடி அதனுடைய அசல் ஆவணத்தை eow போலீசார்ட்ட கட்டாயம் சமர்ப்பித்தாகணும். அப்ப ஒரிஜினல் பாண்ட் இல்லைன்னா புகாரே கொடுக்க முடியாதுங்கிறது தான் இப்ப இருக்கக்கூடிய யதார்த்தம். ஆனா இந்த சூழல்ல தான் பலர் அந்த வழக்குல சிக்கிறதுக்கு சில மாதங்களுக்கு முன்பு அவர்களுடைய அந்த பாண்டு மெச்சூரிட்டி ஆகி அந்த மெச்சூரிட்டிக்காக சம்பந்தப்பட்ட ஏஜென்ட்டுகள்கிட்ட பாண்டுகளை அவங்க கொடுத்திருக்கிறாங்க. அதை நான் ப்ராசஸ் பண்ணி தான் உனக்கு நான் பணம் கொடுக்க முடியும் அல்லது அதை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியுங்கிற ஒரு காரணத்தை நிறுவன தரப்புல சொன்னதுனால அப்ப மெச்சூரிட்டி டைம் முடிஞ்சு ஒரிஜினல் பாண்ட் அவங்கள்ட்ட கையில கொடுத்துட்டு அவங்கள்ட்ட தீர்வுக்காக காத்துட்டு இருந்த நேரத்துலதான் கம்பெனி வழக்குல சிக்குது, பாண்டு அவங்க கிட்ட மாட்டிக்கிச்சு. அப்ப இவங்க கிட்ட ஒரிஜினல் பாண்டு இல்ல, ஜெராக்ஸ் மட்டும் தான் இருக்குது. இந்த ஜெராக்ஸை வச்சு அவங்களால புகார் கொடுக்க முடியல. இது ஒரு வகையான சிக்கல். மெச்சூரிட்டி முடிஞ்சவங்க மட்டும் கிடையாது, மூன்றாண்டு திட்டத்துல வந்து 2 ஆண்டுலேயே வந்து நான் வெளியேறுறேன், எனக்கு எப்படியாவது மாத்தி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி பாண்டுகளை கொடுத்தவங்களுக்கும் இதே வகையான சிக்கல். இது இரண்டாவது வகை. மூன்றாவது வகை, இந்த கம்பெனி வழக்குல சிக்கிறதுக்கு சில நாட்களுக்கு முன்னர் கூட, அடுத்த நாள் வழக்குல சிக்குது, முத நாள் ஒருத்தர் 10 லட்ச ரூபாய் கையில காசை கொடுத்திருக்கிறார் முதலீட்டுக்காக. இது போன்று முதலீட்டுக்காக யாரெல்லாம் காசு கொடுத்திருந்தாங்களோ அவர்களுக்கு எல்லாருக்குமே குறைந்தபட்சம் ஒரு மாதம் கழித்து தான் அந்த பாண்டுகள் அவர்கள் கைக்கு திரும்ப கொடுக்கப்பட்டிருக்கு. அதுவரையில் எந்த ரெசிப்டும் அவங்களுக்கு வந்து கொடுத்தது கிடையாது. எல்லாமே ஒரு நம்பிக்கை அடிப்படையில தான் நடந்திருக்கு. அது போலதான் அந்த 10 லட்சம் ரூபாய் கடைசி நாள்ல போட்டவரோட கதியும் அப்படிதான் இருக்குது. அப்ப அது போல பலர் கடைசி நேரத்துல முதலீடு செய்தவர்களுக்கு போட்ட பணத்துக்கு ரசீதும் கிடையாது, பாண்டும் கைக்கு வந்து சேரல.
அப்ப இவங்க எங்க புகாருக்கு போகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வியோட தான் வெளியில இருக்கிறாங்க. அடுத்தது இந்த ஜேவி பத்திரங்கள்னு சொல்லக்கூடிய அதனுடைய நிலை, அதுவுமே இன்னும் இறுதி செய்யப்படாத ஒரு நிலையில தான் இருக்குது. அப்ப இது போன்ற புகார் கொடுப்பதிலே இருக்கக்கூடிய அந்த சிக்கல்கள் குறித்து அடுத்து நம்ம ஒரு தனி வீடியோவாக அதை பதிவு செய்யறோம். ஆக இந்த இடத்துல செப்டம்பர் 22 அன்று நடைபெற்ற அந்த நீதிமன்ற விசாரணையில ஒரு விஷயம் நாம தெளிவுபடுத்திக்க முடியும். அரசு தரப்பு வழக்குரைஞர் அந்த புகாரினுடைய உண்மைத்தன்மையை பரிசோதிக்கணும் அப்படின்னு அவர் சொன்னது பலர் ஆட்சேபனை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனா இன்னொரு பக்கத்துல இருந்து பாக்குறப்ப அது அவசியமாகுது அப்படிங்கிறத தான் நாம் இந்த இடத்துல புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னு சொன்னா இந்த புகார் பட்டியல்ங்கிறது நாம 24,583ன்னு சொல்றோம். அந்த 24,583ல கம்பெனி தரப்புல இருந்து கொடுத்த புகார் மட்டுமே 10,173. அதனுடைய மதிப்பு 463,58,73,755 ரூபாய். அப்ப அவர்கள் கொடுத்ததை அப்படியே ஏத்துக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இந்த 10,173ல ஏன் ஏஜென்ட்டுகளும் ஒரு ஃபேக்காவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுது. அப்ப அந்த அடிப்படையில தான் அரசு தரப்பிலிருந்து அந்த வாதத்தை அவங்க வச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய வாதம் சரியாகத்தான் இருக்கு. அந்த புகாரினுடைய நம்பகத்தன்மையை பரிசோதிக்கிறது. அப்ப அந்த ஒரு முறை பரிசோதிக்கிறதுலேயே அவர்கள் எல்லா சந்தேகங்களையும் அவங்க தீர்த்துக்கிறாங்க. அந்த நபர் உண்மையான நபர் தானா, அவர் போட்ட அந்த முதலீடு அமௌண்ட் எவ்வளவு, அது சரியானது தானா, அவர் கைவசம் வச்சிருக்கக்கூடிய பாண்டு உண்மையானது தானா அப்படிங்கிற விவரங்களை பரிசோதிக்கிறது மட்டுமல்லாம அவர்களை பற்றின அடிப்படை தகவல்கள், அவருடைய ஆதார் கார்டு. ஏன்னா பத்திரத்துல ஒரு பேரா இருக்கும், ஆதார் கார்டுல வேற பேரா இருந்தா அங்க சிக்கல் கண்டுபிடிச்சிடலாம். அப்ப அதை நாங்க கண்டிப்பா வெரிஃபை பண்ணி தான் ஆகணுங்கிறதுல கராரா இருக்கிறாங்க. அப்ப Aadhaar card, PAN card details, அடுத்து நிலத்தை அவங்க பதிவு செய்ய விரும்புறாங்கன்னு சொன்னா அந்த பதிவுத்துறை அந்த ஆவணத்தை தயாரிப்பதற்கு தேவையான அந்த முன் விவரங்களையும் ஒரே நேரத்துல அவர்கள் வாங்கிக் கொள்ள முடியும். அப்ப இதன் வழியா பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு பெருத்த சந்தேகம் இருக்குது இல்லையா? இப்ப கடைசி நேரத்துல நீங்க புகாருக்கு ஓபன் பண்ணிட்டீங்கன்னா கம்பெனிக்காரன் ஒரு 2000 பேரை உள்ள அனுப்பிச்சு விட்டு எனக்கு இத்தனை கோடி ரூபாய் வரணும்னு சொல்லி அவன் ஒரு கணக்கு காமிச்சானா என்ன பண்ணுவீங்க, எங்களுக்கு தீர்வு திட்டம் தள்ளி போயிருமே, நாங்க பாதிக்கப்படுவோமேங்கிற ஒரு வாதம் இந்த இடத்துல அடிபட்டு போயிருது. அப்ப அது போன்று கம்பெனி தரப்பிலேயும் யாரும் மோசடியான முறையில் ஒரு ஏஜென்ட்டையோ அல்லது வேற யாரையும் இந்த தீர்வு திட்டத்துல உள்ள நுழைத்து விட முடியாத அளவுக்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் அவருடைய வாதத்தை முன்வைச்சு அதை தடுத்திருக்கிறார் அப்படிங்கிற அளவுலதான் இதை நாம புரிஞ்சிக்க முடியுது. அடுத்து இந்த வழக்கினுடைய விசாரணையை 25ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று தொடரும் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்கிறாரு. அன்றைய தேதியில என்ன நடக்குதுங்கிறத நாம் தொடர்ந்து பேசுவோம். angusam aram வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு ஒரு தகவலாக வரணும் அப்படின்னு சொன்னா angusam aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள், தொடர்ந்து பேசுவோம். நன்றி.